எல்லாரும் வணக்கம் நான் உங்களோட எடுத்துக்கிட்டப்போ இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் சமையல் ப்ரோக்ராம் போடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி முதல் முதல்ல நம்ம என்ன சமைக்க போறோம்னா சீரக சம்பா வச்சு சிக்கன் கிரெயின் பண்ண அப்புறம் திண்டுக்கல் ஸ்டைலில் இது திண்டுக்கல் ஸ்டைல் ஏன் சொல்கிறேன்னா இன்றைக்கி திண்டுக்கல் தலைப்பா கட்டி பிரியாணி ரொம்ப ஃபேமஸ் ரொம்ப அழகாக இருக்கும் அருமையாக இருக்கும் நம்ம பாரம்பரியமான பிரியாணி ஸோ இன்றைக்கி அந்த பாரம்பரியமான சீரக சம்பாவை எப்படி பண்ணுறது போறேன் நல்லா பாருங்க முதல்ல நான் வந்து ஒரு முக்காலிக்கல் அரிசி எடுத்துருக்கிறேன் முக்காட்டில் அரிசி நான் வந்து ஒரு அரை மணி நேரமா ஊற வச்சுக்கிறோம் மூணு வெங்காயம் மூணு தக்காளி ஆறு பச்சை மிளகாய் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை சோனூர் திராணு காரணாச்சு இதை ஒரு குறிப்பிட்ட அளவு எடுத்து பொடி முடிவு ரொம்ப பண்ண வேண்டாம் ஏன்னா அந்த மசாலா வாசனும் அதிகமாக வரக்கூடாது மசாலா வாசனை வரும் அதிகமாக இருக்கக்கூடாது புதினா கொத்தமல்லி ஒரு எடுத்து அரைச்சி தெளிவச்சுக்கணும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதை எடுத்து வச்சுக்கணும் இப்போ கடாயில் அடுத்து வச்சு நம்ம

அந்த ஸ்மல்லியாய அந்த கரம் ஸ்மல்லிய வரலாம் இது நல்ல நம்ம வெட்டி வெச்சு கிர பச்ச மூலையையும் சரி இருக்கணும் இந்த மாதிரி ஒரு அதுக்கு அருங்க பிரேபன வந்து பாத்தீன்னா கோல்டன் கலர் வர நம்ம சாப்பிட்டர அந்த வெண்ணெய் வந்து மார்க்க கூடாது அதுக்கு ஒரு டாப்ல வெட்டணும் ஒரு வாசனையே ரொம்ப நல்லா இருக்குது கொஞ்சம் நேரம் எல்லாமே மூடி வச்சு வதக்கலாம்னு தப்பு கிடையாது அப்படிங்கிற பார்த்தீங்களா இப்போ இன்னும் கொஞ்சம் கோல்டன் முறையாக ஆகணும் அப்போது அவர் நல்லா வதங்குறப்ப என்ன செய்யும்னா நம்ம வெங்காயம் பிரியாணி சாப்பிட்றப்ப நாங்கள் கிடைக்காது இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு ஸ்பூன் மிளகாச்சூ ஒரு ஸ்பூன் நான் வந்து குத்துமதிப்பு போடுவேன் எனக்கு அளவு தெரியும் நீங்கள் வந்து ஸ்பூனில் போட்டு பழகிக்கோங்க அப்படியே மலை சாடுற மாதிரி முடிஞ்சவரை காஷ்மீரி சில்லி இருந்து பயன்படுத்தினீங்கன்னா இன்னும் கலரிங் நல்லா இருக்கும் ஆனால் நான் வந்து காஷ்மீரி சில்லி நார்மல் சில்லி தான் போட்டுருக்கேன் இந்த சில்லி பார்த்தீங்கன்னா பச்சை வாசனை போய் அப்படியே ரெட்டிஷாக இருக்கும் கலர் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் அப்படியே இருக்கும் Oh வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதனதுக்கப்புறம் நம்ம வச்சு ஆட்டி வச்சுக்கிற எங்கே பூண்டு பேஸ்ட் இங்கே எந்த அளவு எடுத்துனாலும் அந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பெற்று போனதுனால நமக்கு பிரியாணி வாசனை உடம்புக்கும் ரொம்ப நல்லது இந்த இஞ்சி பூண்டு வாசனை நமக்கு பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் நம்ம ஆட்டி வச்சுக்கக்கூடிய இந்த கரம் மசாலாவையும் நம்ம புதின கொத்தமும் எடுத்துக்கணும் கரம் மசாலா வந்து என்ன இந்த அளவுக்கு சரியாக இருக்கு அளவாக தான் எடுத்துக்கிறதால இந்த அளவுக்கு நான் போட்டுருவேன் நீங்கள் அதிகமாக ஆட்டிட்டீங்கன்னா தயவு செய்து அளவு குறைச்சி தான் நீங்கள் போடணும் ஏன்னா மசாலா வந்து ரொம்ப அயப்படுது இப்போ சிலி போடு வேறு சேர்த்து வரும் அதனால இந்த மசாலா போட்டு ஒரு வாசனை வரும் அதையும் உங்களுக்கு பிரியாணி அந்த இது கொடுக்கும் இப்போ நம்ம ஆட்டி வச்சுக்கக்கூடிய புத்தினா கொத்தமல்லி இது நம்ம கூட போடணும் முழு நல்லா இருக்கும் வரவே முதலே தக்கலை சேர்க்கிறாரு

சிக்கலையும் கொஞ்சம் நம்ம கிண்டப்ப தண்ணி விடலாம் அவசரம் வந்து தண்ணி ஊற்ற வேண்டாம் இந்த சிக்கன் நல்லா ட்ரை ஆகி ஒரு சிக்ஸ்டி பர்சென்டாவது வேகணும் ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி வந்து வேகணும் அப்புறம் தான் வந்து நம்ம மற்ற தண்ணியை ஒரு கிண்டி விட்டு மசாலா அப்படியே அது அப்படி வரப்போ இந்த மசாலா கூறுனப்பிள்ளையே சரி உங்களை கொடுத்து பார்த்தீங்கன்னா உப்பு வேணுமா மசாலா வேணுமா நமக்கு நல்லா தெரியும் எல்லாம் வேணுமா நல்லா எண்ணெய் எல்லாம் அந்த நம்ம ஊற்றுல ஆயிலெலாம் மேல வந்து அந்த கறியோட அந்த மசாலா கலந்து அது கொஞ்சம் கூட பிடிக்கல அதுதான் மெயின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பிடிக்காமல் அந்த வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் இப்போ நம்ம ஆல்ரெடி இப்போ சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வந்துருக்குது ஸோ இதை நம்ம இதுக்கப்புறம் அரிசி போடுறோம் நம்ம எடுத்து அரிசி வச்சு தண்ணி இல்லாம இருந்து தண்ணி இல்லாமல் இருந்து அதை போடுறோம்

பத்து பதினஞ்சு நிமிஷம் பாத்தீங்கன்னா எல்லா தண்ணியுமே நல்லா வத்தி அந்த நம்மளுடைய அரிசி வந்து பிரியாணி பார்த்துக்கு இந்த நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம தம்மு போடணும் எப்படி தம்மு போடுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்ல முடியாது அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நெய் விட்டுக்கணும் நெய் வந்து சிலருக்கு பிடிக்கும் சிலருக்கு பிடிக்காது ஆனால் சும்மா கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டிங்கன்னா ஒரு ஏழு வாசனை நல்ல ஒரு மனமாக இருக்கும்

பார்த்தீங்கன்னா அந்த வெளியில வந்து எதுவும் வராத அளவு சுத்தம் இது ஒரு பெரிய பார்க்குறக்குள்ள தண்ணியை வச்சு இந்த சைடுல எதுவும் காத்து போகிற அளவுக்கு மூடி வச்சு சிம்ல வச்சு விட்ருவோம் நிமிஷம் சிம்ல வச்சீங்கன்னா மணக்க மணக்க கொளு கொளு அருமையாக இப்படியேஸாச்சு இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம எடுத்து அதை இந்த தண்ணியை கொஞ்சம் ஏலைக்கு போகணும்னு வச்சுட்டு இந்த மூடி நிறைய தண்ணி என்ன